முந்திச் செல்லக்கூடாத இடங்களும் சூழ்நிலைகளும். மத்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு நூற்றி பதினெட்டு சாலை ஒழுங்குமுறை விதிகள் பதினான்கு முந்திச் செல்லுதல், அதில் பிரிவு ஐந்து முந்திச் செல்லக்கூடாது. மேற்படி உத்தரவு சின்னம் முந்திச் செல்லக்கூடாது என்பதை குறிக்கிறது. சாலையில் முந்திச் செல்லக்கூடாது என்ற சின்னங்கள் உள்ள பகுதிகளில் கண்டிப்பாக முந்திச் செல்லக்கூடாது. முந்திச் செல்லக்கூடாது. பிரிவு ஆ, சாலை போக்குவரத்தானது உத்தரவு சின்னத்தால் தடை செய்யப்பட்டிருந்தால் முந்திச் செல்லக்கூடாது. இந்த உத்தரவு சின்னம் உள்ள பகுதிகளில் கண்டிப்பாக முந்திச் செல்லக்கூடாது. உத்தரவு சின்னங்களுக்கு கீழ்ப்படிவோம்.